சிவப்பு கழுனா கருப்பு கழு
ம்.
இல்லை, பொண்ணு கேட்காங்க, சிவப்பு கழுன்னு கேட்காங்க. ஏன் பையமா போ, யாருக்கு இல்லை போ. ஆ மருமகனே நல்ல பொண்ணை பாருங்க, என்ன நல்லா பாருங்க, நல்லா ஆ
ஆ. ம். ஆ.
உச்சி கீழே பார்த்து பிடிக்கும்.
நல்லா நல்லா பாருங்க, பொண்ணு நல்லா பாருங்க.
ம். பாத் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சா?
ஆ.
நல்லா பாருங்க, கீழே இருந்து மேலே இருந்து பாருங்க, மேலே இருந்து கீழே பாருங்க.
பார்த்தாச்சு. நக்கு.
நக்கிட்டு வரோம், நக்கி எடுத்துட்டு வரோம்.
எப்பா எப்பா பாரு, அவருக்கு தெரியலன்னா
ஆ தெரியும்னா பின்னா பாருங்க.
பார்த்துட்டு இருந்தீங்களா? அப்படிதான்.
எப்பா
சூப்பர். மறுபடியும் நல்லா பாருங்க, மறுபடியும் நல்லா பாருங்க. ஆ
பின்னாலையும் தெரியலன்னா
இல்லை குனிஞ்ச பின்னால அதிகமாக தெரியும். அதான் சரி மறுபடியும் உங்க ரெண்டு பொண்ணு எந்த பொண்ணு வேணும்?
ஆ.
நல்லா பார்த்து சொல்லுங்க. சும்மா கீழே போயிடக்கூடாது, கூடாது.
வடக்கோடியில் பொண்ணு, வடக்கோடியில் பொண்ணு. ரெண்டை வச்சு குடும்ப கட்டுப்பாடு படுத்த முடியாது.
கேளுங்க, மரும சொல்வாரு, அதை நீங்க கேளுங்க.
சும்மா இருக்க முடியாது.
என்ன மருமனை கிழக்கணைக்கு மேற்கணைக்கு வடக்கணைக்கு தெற்கணைக்கு சொல்லக்கூடாது.
ஆ. ஆ.
எனக்கு இந்த பொண்ணு வேணும், இந்த பொண்ணு வேணும்னு சொல்லணும். என்ன? என்ன?
ஆ.
ஆ இப்போ உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்? கைண்டு கைண்டு சொல்லணும். என்ன இப்பதானே சொன்னேன் வடக்க தெற்கன்னுட்டு.
ம். வடக்க கிழக்க எது சொன்னா ஒன்று தானே தசை.
எந்த பொண்ணு வேணும் கைண்டு சொல்லணும்.
சரி, இந்த ஒன்று.
எந்த பொண்ணு? இந்த பொண்ணா?
ஆ.
இந்த கட்டையா இருக்காளா?
ஆ.
பொண்ணதான் கேட்பாரு, அத்தையை தானே கேட்பா, அத்தையை தானே கேட்பாரு, பொண்ணை தானே கேட்பாரு, அத்தையை தான் கேட்பாரு.
அத்தையே தான் உங்களை வச்சிருக்காரு அவரு.
ஏங்க பாரு, ஆ அத்தையை வச்சிருக்காரு, அவர் வைக்க முடியுமா?
ஆ. அம்போடியா அவர் என்ன?
மொதல் அச்சட்டு வாங்க.
ஆ.
கையை கட்டாத.
சரி சூரப்பா சரி, உங்க அம்மையை கொண்டு வரு.
இதான்ப்பா எதுக்குப்ல அவர் வீட்டுல பாக்குற மாதிரி தான்.
போதும் போதும் இருக்கட்டு.
நீரு முதல் அத்தையை பாருங்க, சர்வீஸ் பாருங்க, இன்ஜின் எப்படின்னு பார்த்து தூக்கி வச்சே பார்த்துக்கிடுவாரு.
ம்.
கால் நோவும், பாதம் வலிக்கும்.
சரிதான். ஆ. ஆ.
என்ன தூக்கி எது வைக்கணும்?
ம். இடுப்புல இடுப்புல.
ஆ
அதான் அதான் நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
அதைத்தான் சொல்லுவேன், தூக்கி இடுப்பு வச்சுக்காரு.
அதான் நான் பார்த்துக்கிட்டோம். நீங்க சும்மா இருந்தா போதும்.
சரிங்க பாரு மருமனே, அப்ப கல்யாணத்தை முடிச்சிருமா அப்போ?
ஆ. ஆ. ஆ.
ஆ ஏம்மா மருமன் ரெடி ஆகிட்டாரு பார்த்துக்கோ, டக்கு கல்யாணம் முடிக்கணும்.
ஆ.
நான் மருமனை பேசட்டா?
ஆ.
மருமனை கூப்பிடட்டா? ஏன் மருமவனே என்னத்த
ஆ. வாத்த அவரு தானே சொல்ல சொன்னாரு வாத்தன்னு.
சீ படுக்காரி மருமனே என்ன அத்தைன்னு கேட்கணும், இப்படிலாம் பேசக்கூடாது சொல்லிட்டீங்களா?
ஆ. அவர் தானே வாத்தங்க சொன்னாரு.
அப்புறம் பொண்ணு கிடையாது, அவர் சொல்றதெல்லாம் கேட்கலாமா?
ஆ. ஆ.
மருமகன்கிட்ட என்னத்த கேட்கணும்? ஏன் மருமவனே
என்னத்த
மருமவனே
வாத்த
மைக்கு சொல்லக்கூடாது மருமனே. ஆமா, வெளியில் பேசக்கூடாது சரியா? ஏன் மருமவனே
வாத்த வெளியே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆ.
என்ன மருமகன் கேட்ட? என்னத்த அப்படி என்ன? ஆ
ஏ மருமவனே, ஏ மருமவனே, ஏ மருமவனே, ஏ மருமவனே, ஏ மருமோனே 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 மருமோனே.
ஏத்த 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 ஏத்த.
சீ படுக்காரி மருமகன்.
அண்ணா நினைக்காமலாம்.
ஏ மருமகன் படுக்காரி மருமகனா இருக்காரு பாரு.
ம்.
ஆ நாங்க பணம் காசுல கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ. ம்.
கேளு கேளு கேளு, எவ்வளோ கேளு.
எவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க? இருந்து
அத்தையை போடுவேன், அத்தையை போடுவேன், அத்தையை அத்தையை போடுவேன், அத்தையை போடுவேன் சொல்லிட்டே இருக்கா.
ஓ பணத்தை அத்தைகிட்ட போடுன்னு கேட்காரு.
ஏன்னு கேளு.
எதுக்கு?
மாமாட போட்ட மாமா குடிக்காரப்ப, மாமா குடிக்காரப்ப ஏழு உருவி அடிச்சிருவான்.
ஆமா குடிச்சிட்டு எவனையும் மெடிக்கல். ஆமா
ம்.
அவன் வந்து வந்து அத்தையிட்ட தான் போடணும். உங்க வீட்டுக்கார பார்த்துக்கோ.
அப்படின்னு சொல்லாரா?
ஆமா மறுபடியும்
சரி மருமோனே, எவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க?
ஆ.
பத்து லட்சமா?
அந்த பத்து லட்சத்தை யார்கிட்ட போடுவார்?
பத்து லட்சம் பூரா காயின்ஸு, அஞ்சு பூரா நோட்டு.
காயின்ஸ் நோட்டு போட சொல்லுங்க மருமோனே.
ஆமா, நோட்டை பூரா எங்கே போடு, சில்லறையை பூரா முன்னால போடு, கீழே போடு.
மருமோனே
அப்படி தட்டக்கூடாது, அப்படி தட்டக்கூடாது, குப்பையை போடக்கூடாது. என்ன மனுஷன் இது?
இது என்னது?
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 நோட்டு என்ன?
தட்டு. இல்லப்பா தூக்கி கொண்டு வச்சு பார்க்க.
ஆ சரி, இது என்னது?
ஆ இது என்னது?
இது மணி
ரைட் சில்லறை.
மணி
மணி காசு மணி துட்டு.
ஏப்பா போட சொல்லுப்பா. ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ ஆ ஆ
சரி உனக்கு ஆசையா இருக்குன்னாங்க பாரு. ஏய் இல்ல இங்க பாரு, உனக்கு ஆசையா இருந்தா குடிச்சு கடி.
ஆசையா இருக்கு. எவ்வளோத்தையும் அது அப்படியே போட்டோம்.
சரி மருமண மருமண அவ்வளோ ஒரு போட கூட போயிடாது.
ஆ. ஆ.
என்ன போகும்போது போட்டு போயிடும்னு.
ம்.
மறுபடியும் வேற கேட்க வேண்டாம்.
மருமண அத்தை கேள்வி கேட்பாங்க, கரெக்டாக சொல்லணும்.
ஆ. ஆ.
அப்படின்னு ஆ சொல்லி கொடுக்கவா?
கரெக்டாக இருக்கும்.
மறுபடியும் உங்க அப்பா பேர் என்ன? இங்க வா.
ஐயா அப்பா பேர் சிபி முத்து. ஏ உங்கள் அப்பா பேர் அதானே சொன்னியாப்புல.
அவன் சொல்ல மாதிரி சொல்லுங்க. உங்க அப்பா உங்க அப்பா
உங்க அப்பா பேரு?
ஆ.
பேரு என்ன சொல்லுங்க.
அப்பா பேரு கரும்பு
அப்பா பேர் கரும்பு
அம்மா பேரு?
சாறு,
சாறு
உங்க பேரு?
சாறு
கரும்பு சாறு
உங்க பேரு?
சக்கரை.
சக்கரை.
மர்ம சக்கர மர்ம சக்கர மர்ம சக்கர. ஏ அப்பா, இவ்வளவு நேரமும் மக்கள் காப்பி குடிச்சாங்களே, அதுல இருந்து ரெண்டு கிளாஸ்
நீ வந்து முத குடிச்ச மரம சக்கரை போட்டு தான் குடிச்ச.
இவ்வளவு தண்ணி வந்துச்சு பாத்துக்கோ, இவ்வளவு தண்ணி வந்துச்சு.
எவ்வளவு தண்டி?
இல்ல தட்டி போட்டு குடி.
நல்லா ஒளிய வச்சு அடிக்கணும்.
ஆ ஒளி வச்சுன்னா ஒளி வச்சு அடிச்சு உலகில் வச்சு அடிச்சு நெஞ்சு போட்டு பார்த்துவாங்க.
மருமவன் குடும்பம் மருமகன் கூட மாமா கூட சேர்ந்தீரோ உங்க
சரி மரமா ஏமா
ம்.
குடும்பம் குண்டிய தூக்கிரும்.
தூக்கிட்டு போட்டு பார்ப்போம். ஆ நான் பார்த்துக்கிட்டேன்
பாரு ஏவா மரமண்டை வந்து கேள்வி கேட்கணும். ஏன் தெரியுமா?
ஆமா என்ன
கேள்விக்கு பேசுறது பொண்ணை கட்டி விடணும் பார்த்துக்கோ.
சரி என்ன படிச்சிருக்காரு?
மரம என்ன படிச்சிருக்காரு? ஒன்னாம் கிளாஸ்ல ஒன்பது வருஷம் படி
இருக்கேன். ஒன்றாவது ஊம் படத்தை படிச்சேனா?
ரெண்டு வரைக்கும் படிச்சிருக்காருப்பா, ஒன்னாம் கிளாஸ் படிச்சிருக்காரு.
ரெண்டு மணி படிச்சாரா?
ஆ.
மரமா ஒன்பது
ஓ நீங்கள் படிச்சீங்களா? அங்கே லெட்ரு ஒன்றாம் கிளாஸ் ஊம்ப வேண்டாம், பன்னெண்டு நான் முடிச்சேன்.
நான் ஒன்னாம் கிளாஸ் தான் படிச்சேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும். அப்புறம் பிளஸ் டூ முடிச்சிட்டீங்க போனேன்.
ஆ.
சரி, இங்க பாருங்க, பிளஸ் டூ முடிச்சா வரமா சொல்றாரு பாத்து.
ஆ மருமகன் என்ன வேலை பார்க்காரு?
கைவேலை அம்மா கொல்பாட்டு தான்மா, ஜாமங்கள் தயாரிக்கிறது.
கைவிலையா? ஆ வேற எந்த வேலையும் பார்க்கலையா? வேற
ஜாமங்கள் ஜாமங்கள் தயாரிக்கிறது.
வேற கொத்தனார் சிமெண்ட் பால் கிடப்பீங்களா? கை தட்டாச்சுன்னா நல்லா இப்படி சிமெண்ட் பால்.
மரம் மரம் போடுறது, மரம் மரம் போடுறது, ஜாமங்கள் சேருதா இல்லையா அப்படி பார்க்க வேலை வருது.
அந்த வேலை பார்க்கற, வேற வேலை பார்க்கலையா? நான் பெத்த பிள்ளைய அண்ணாச்சி மனு தான் கொடுப்பேன்பா.
நான் பெத்த பிள்ளையாவது என் மருமகன் தான் கொடுப்பேன் பார்த்துக்கோ.
இங்க பாரு, என் அண்ணாச்சி மகன் என்ன வேலை பார்க்கறன்னு கேளேன்.
உன் மருமகன் என்ன பார்க்கறாரு?
ஏழு இன்ச்சு அடிக்காரு. ஏழு இன்ச்சு
அப்புறம் அவங்களுக்கு தேவடியா முண்டா ஒரு இன்ஜினுக்கே பெட்ரோல்
ஆறை வச்சு அடிப்பார்.
ஆறு ஆறை வச்சு அடிப்பாரா?
அம்மா அம்மா
ஆறை வச்சுக்கிட்டு அடிப்பாரு. குண்டால தான் இருக்கும். எந்த வாய் பிடி வாய் பிடிச்ச மேல தான் இருக்கான். ஏ ஆறுல ஒண்ணு போனா, அஞ்சுல ஒண்ணு போனா, மூணுல ஒண்ணு போனா, ரெண்டுல ஒண்ணு போனா,
சொல்லுங்க. ஆறுல ஒண்ணு போனா அஞ்சு வச்சு அடிப்பார். நாலு மூணு வச்சு அடிப்பார். மூணு ரெண்டு வச்சு அடிப்பார். ரெண்டுல ஒண்ணு போனா உங்க அம்மியை வச்சு அடிப்பார்.
ஒன்னைய வச்சு அடிப்பாரு. ஒன்னே வச்சு அடிப்பாரு, தங்கச்சி வச்சு அடிப்பாரு பார்த்துக்கோ.
ஏ சரிதான் போடா.
ஏ சார் தான் பாடி.
இங்க பாரு, நான் பெத்த பிள்ளை அண்ணாச்சி தான்.
ஏ ஒன்னையும் தெரியும், குடும்பம் தெரியும், இதை பத்தி தெரியும் எனக்கு.
ஏ உனக்கு உன் குடும்பம் எனக்கு தெரியாது. உன் குடும்பம் புது புதுசா உட்காந்து இருந்துச்சுல்ல.
என் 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 குடும்பம் புது பஸ்ல உட்காந்துச்சு. ஓ போ குடும்பம் பழைய பசங்க. அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா தாயே, ஐயா போடுங்க, ஐயா போடுங்க, ஐயா போடுங்க, ஐயா போடுங்க, ஐயா போடுங்க.
போடுங்க. யோ என்னத்த போட சொன்னாங்க? துட்டு தானே.
ஐயோ கடவுளே. ஏப்பாங்க பாரு.
சரிதான் போயா.
ஏ சரியா போடி.
ஏங்க பாரு, பொம்பளைகிட்ட மோதாத.
ஏ ஆம்பளை மோதாத, ஆம்பளை கேளு.
பொம்பளை தானே ஆம்பளை கேளு.
ஏப்ல ஆம்பளைக்கு வந்துட்டு வச்சுக்கோங்க.
வருது மருமனை ரூமுக்குள்ள கூப்பிடு.
மறுபடியும் ஊ கூட மறுபடியும் வாங்க மருமகன், நாங்கள் போகக்கூடாது. மா அத்தை கண்ணா நிக்கணும்.
மருமனே மருமனை ரூமுக்கு போங்க.
அது நீங்க உங்க
ரூமுக்குள்ள வாங்க.
வியாபாரம் பாருங்க, வியாபாரம் பாருங்க. அப்படிதான் சொல்லுவா.
எப்படியா?
கூட்டு போ.
ஆமா, என்ன பழங்கள?
என்ன வியாபாரம் பார்ப்பீங்க?
ஹைபிரிட் பழம்.
இங்க பாரியா, உன் மருமவன் நல்லா தொழில் பார்த்து பிள்ளைய கடைசி வரைக்கும் கண்கலங்காம வச்சு காப்பாத்துறோம்னு செக் பண்ணி பார்க்கணும்.
இங்க பாரு. ஏய் ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டோம்.
காலைல ஆறு மணிக்கு தூக்கு தண்டனை அவன் போகும்போது.
ஏல ஆறு ஒண்ணு கூட தூக்கிடுவாங்க. என்ன?